நேற்று தினம் நடைபெற்ற கேபினட் மீட்டிங்கை தொடர்ந்து மார்க் கர்னி மட்டும் ஒரு சிறிய விளக்கத்தை கொடுத்துவிட்டு வெளியேறினார். ஏனைய அரசியல்வாதிகள் யாவரும் எந்த ஒரு கருத்தையும் வெளியிடவில்லை என்பது தொடர்பாக நாங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தோம், நேயர்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையிலே இரகசிய வழியிலே கனேடிய வெளிவிவகார அமைச்சர் வெளியேறி இருக்கின்றார். குறிப்பாக ஊடகவியலாளர்களை மீட் பண்ணாமல் செல்வதற்காக இரகசியமான முறையிலே உள்ளே இருக்கின்ற எலிவேட்டர் ஒன்றை பயன்படுத்தி Canadian foreign affairs minister Melanie Joly வெளியேறி இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயம் தற்போது பேசுபொருளாகி இருக்கின்றது. உண்மையிலேயே கேபினட் மீட்டிங் கூட்டப்படுகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அல்லது முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கின்ற போதுதான் அனைவரையும் கூட்டி கதைப்பார்கள். ஆகவே ஒரு எஜெண்டான ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது, அனைவரும் ஒன்று கூடி பேசி இருக்கின்றார்கள். வெளியே வருகின்ற போது ரகசியமாக அந்த பேச்சு தொடர்பாக நடந்த விடயங்கள் எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு சிறிய ஒரு விளக்கத்தை மட்டும் மார்க் கர்னி கொடுத்துவிட்டு வெளியேறி இருக்கின்றார். ஏனைய அரசியல்வாதிகள் எந்த ஒரு கருத்தையும் வெளியிடவில்லை. இப்போது பார்த்தமாக இருந்தால் வெளிவிவகார அமைச்சர் கூட இன்டர்னல் எலிவேட்டர் ஒன்றை பயன்படுத்தி வெளியேறி இருக்கின்றார். ஆகவே அங்கே என்ன நடந்தது, இதுதான் தற்போது மில்லியன் டாலர் கேள்வியாக மாறி இருக்கின்றது. பல கனேடிய ஆங்கில ஊடகங்களிலே இந்த செய்தி தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. தகவல்கள் வெளியாகின்ற போது நம்முடைய நேயர்களுடன் நாங்கள் பகிர்வோம். மறக்காமல் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். மேலும் நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.